ஊருக்கு நீ உழைத்தால் உன்னருகே அவன் இருப்பான். உண்மையிலும் அன்பினிலும் ஒன்றாய் கலந்திருப்பான். பசித்தவர்க்கு சோறிடுவோர் பக்கத்தில் அவன் இருப்பான். கருணையுள்ள நெஞ்சினிலே தினமும் குடியிருப்பான். ஆ ஆதி கடவுள் ஒன்றேதான், அதை காண முடியாது. ஆண் பெண் ஜாதி இரண்டு தான், இதில் பேதம் கிடையாது. உயர்வு தாழ்வு என்பதெல்லாம் உள்ளத்தால் வரும் மாற்றம்தான். ஆதி கடவுள் ஒன்றேதான். உள்ளத்தில் உள்ளவனை ஒளி விளக்காய் நிற்பவனை ஊரெங்கும் தேடினாலும் ஒரு நாளும் காண்பதில்லை. கண்டவரும் சொன்னதில்லை, சொன்னவரும் கண்டதில்லை. காற்றை போல் பூமியிலே கலந்திருப்பான் ஆண்டவனே. ஆதி கடவுள் ஒன்றேதான், அதை காண முடியாது. ஆண் பெண் ஜாதி இரண்டு தான், இதில் பேதம் கிடையாது. உயர்வு தாழ்வு என்பதெல்லாம் உள்ளத்தால் வரும் மாற்றம்தான். ஆதி கடவுள் ஒன்றேதான். மதம் என்னும் சொல்லுக்கு வெறியென்றோர் பொருளும் உண்டு. மனிதராய் பிறந்தவர்கள் மதத்தால் பிரிந்து விட்டார். மதத்தால் பிரிந்தவர்கள் அன்பினால் ஒன்றுபட்டு ஒன்றே குலமாக ஒற்றுமையாய் வாழ்ந்திருப்போம். ஆதி கடவுள் ஒன்றேதான், அதை காண முடியாது. ஆண் பெண் ஜாதி இரண்டு தான், இதில் பேதம் கிடையாது. உயர்வு தாழ்வு என்பதெல்லாம் உள்ளத்தால் வரும் மாற்றம்தான். ஆதி கடவுள் ஒன்றேதான்.
அரே நிறுத்து.